இருக்கீங்க? அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைக்கி நடக்கக்கூடிய KARUNYA கம்பெனிக்கான சனிக்கிழமை KARUNYA கம்பெனிக்கான Kerala lottery கணிப்பு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி எல்லாருக்கும் நான் இத்தனை நாளாக ஏன் வீடியோ போடல அப்படின்றத அடுத்த வீடியோவில் நான் சொல்கிறேன். இன்றைக்கி நடக்கக்கூடிய இந்த கணிப்பு 2021 அப்படின்னாலே வந்து என்னை பொறுத்த வரைக்கும் 2021 உங்கள் எல்லாருக்கும் தெரியும், ஸ்பெஷல் சாட்டு. எப்போவுமே வந்து எல்லா சாட்டை விடையுமே இந்த 2021 வந்து ஸ்பெஷல் சாட்டு தான் எனக்கு ஸ்பெஷல் சாட்டு. ஸோ இந்த ஒரு பர்டிகுலர் சாட்டில் நேற்று வந்த லாஸ்ட்டு 4 டிஜிட்டு ஓகேங்களா, 82 86 இந்த 4 டிஜிட்டு. போன மாதத்துக்கு முந்தின மாதம் இந்த நம்பரை வந்து 82 86 ஃபாலோஅப் கொடுத்து அதுக்கப்புறம் வேண்டாம், அதுக்கப்புறம் விரட்ட வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு போன மாதம் வேறு ஃபாலோஅப் நம்பர் கொடுத்தோம். ஸோ இந்த மாதம் பார்த்திங்கன்னா 82 86 ரிசல்ட்டாக வந்துருச்சு. ஆனாலுமே நான் எதிர்பார்த்த மாதிரி நான் எதிர்பார்க்கக்கூடிய ஒரு மந்தில் நான் எதிர்பார்த்த ஒரு வருஷத்தில் இந்த ரிசல்ட் வந்திருக்கு. ஸோ நம்ம சேனலை புதுசாக தான் நிறைய பேர் பார்ப்பீங்க இப்போ. ஏன்னா வந்து ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு நான் வீடியோ வந்து ஒரு 10 டேஸாக போடல. 1ஆம் தேதி போட்டதோட சரி, அதோட இன்றைக்கி 11ஆம் தேதி தான் இந்த வீடியோவை நான் உங்களுக்கு போஸ்டிங் போடுறேன். அதனால் 10 நாள் இடையில கேப்புன்றதால ரெகுலர் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருக்கவங்க வந்து பார்க்கறதுக்கான வாய்ப்பு அதிகமாக கம்மி. ஏன்னா இன்றைக்கி நான் வீடியோ போட மாட்டேன், நோட்டிஃபிகேஷன் வந்தால் வீடியோ பார்க்கலாம் அப்படின்ற நிறைய வந்து ஃபாலோவர்ஸ் வந்து இருப்பாங்க. ஸோ இன்றைக்கி டேட்டில் சர்ச் பண்ணி டேட்டை சர்ச் பண்ணி Kerala lottery கணிப்பு என்ன வரும் அப்படின்னு சொல்லி பார்க்குறவங்களுக்கு நம்மளோட வீடியோ வருது அப்படின்னா, நீங்கள் ஒரு புதுசாக பார்க்கக்கூடிய நண்பர்களாக இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு பாருங்கள், ஓகேங்களா. அதுவும் வந்து நம்ம வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் நம்ம பார்ப்போம் அப்படின்னா மட்டும்தான் வீடியோவை பார்க்க முடியும். சில பேர்லாம் சொல்கிறாங்க வார சாட்டை வச்சு போடுங்க, இயர்லி சாட்டை வச்சு போடுங்க, மந்த்லி சாட்டை வச்சு போடுங்க அப்படின்ட்டு. எதுக்காக ப்ரீவியஸ் மந்த்துக்கு ப்ரீவியஸ் இயருக்கு போகிறீங்க அப்படின்ட்டு. ஸோ ஏன்னா என்னோடய கணிப்பில் வெறும் 4 டிஜிட் மட்டும் தான் நான் கொடுப்பேன். நீங்கள் எல்லாமே எதிர்பார்க்குற மாதிரி 3 நம்பர் நான் வந்து கொடுக்க மாட்டேன், ஓகேங்களா. அதனால் 4 டிஜிட் சாட் வந்து எனக்கு வந்து ஷூட்டபுளாக வந்து இந்த மாதிரி ஒரு பேட்டர்ன் தான் வரும். இதெல்லாம் வந்து அந்த டைப் பண்ணி போடுறாங்கல்ல, இயர்லி சாட்டில் கொடுங்க, வார சாட்டில் கொடுங்க, டெய்லி சாட்டில் கொடுங்க அப்படின்றவங்களுக்குலாம் வந்து இதில் வந்து ஒரு ரிசல்ட் வந்ததுக்கப்புறம் தான் இதை நம்புறதுக்கே ஆரம்பிப்பாங்க. ஆனால் வந்து கேமை பொறுத்த வரைக்கும் எல்லாமே ஒரு ரொட்டேஷன் தான். ஒரு ஸ்லாட்ஸ் 6 டிஜிட் ஸ்லாட்ஸ்லேருந்து வரக்கூடிய கணிப்பை தான் வந்து நம்ம வந்து ரிசல்ட்டாக வந்து இங்கே அனௌன்ஸ்மெண்ட் பண்ணுறாங்க. 2 நம்பர் வந்து ஆல்பபெட்டில் வரும். 2 நம்பர் மொத்தம் வந்து 8 ஸ்லாட்ஸ் இருக்கும். 8 ஸ்லாட்ஸில் 7 ஸ்லாட்ஸ் வந்து சுத்தம். மிஷினை ப்ரெஸ் பண்ண பிறகு சுத்தம் சுற்றி நிற்கக்கூடிய இடத்துல வரக்கூடிய நம்பரை தான் வந்து ரிசல்ட்டாக வந்து அனௌன்ஸ்மெண்ட் பண்ண போகிறாங்க. ஒன்று வந்து ஆல்பபெட் ஏலேருந்து அந்த இனிஷியல் இன்றைக்கி வந்து உதாரணத்துக்கு KARUNYA அப்படின்னா இப்போ கேலேருந்து ஏ ஏ எம் அந்த மாதிரி வந்து அந்த நம்பர் வந்து சுத்தம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 6 டிஜிட்ஸ் நம்பர் சார்ட் வந்து 6 டிஜிட்டுமே வந்து அந்த ஸ்லாட்ஸில் வந்து சுற்றிக்கிட்டே இருக்கும் நிற்கக்கூடிய எண்கள். அப்போ இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி ஸ்லாட்ஸ் வந்து எங்கே தான், அதாவது ஒரு வரிசையில் நிற்கக்கூடிய எண்களை தான் வச்சு தான் நான் வந்து வெர்டிக்கலாக இருக்கிறதுல தான் ஹரைசான்டலாக எடுத்துகிட்டு வந்து உங்களுக்கு வீடியோவை நான் கொடுக்குறேன். அதுக்கான டீட்டெயில்ஸ் வந்து நான் தெளிவாக சொல்கிறேன். அதை வந்து எக்ஸ்ப்ளனேஷன் கொடுத்து தான் உங்களுக்கு பண்ணணும் அப்படின்னா ரொம்ப டியூரேஷன் வந்து அதிகமான லென்த்துக்கு போய்கிட்டே இருக்கும். ஸோ இது எல்லாமே வந்து படிப்படியாக வந்து நான் சொல்கிறேன். நம்ம வந்து ஒரு விஷயத்தை வந்து போய் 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 லாஸ் ஆகிறதோட அதில் என்ன நுணுக்கங்கள்லாம் இருக்குது, எந்த மாதிரி விஷயத்தை நம்ம தெரிஞ்சுக்கலாம், எந்த மாதிரி தெரிஞ்சுக்கிட்டால் இதில் வந்து நம்ம லாஸ் ஆகாமல் ப்ளே பண்ணலாம். ஸோ இந்த மாதிரி விஷயத்தை நிறைய தெரிஞ்சுக்கிங்க. நிறைய பேர் என்ன பண்ணுறீங்க, 20 25 வீடியோ பார்க்குறீங்க, 20 25 பேரும் கொடுக்கக்கூடிய நம்பரை வந்து போடுறீங்க, ஏதோ ஒரு கடனை வாங்கி போடுறீங்க, வந்துடும், வந்துடுச்சுன்னா நம்ம போட்ட நம்பரெல்லாம் சேர்த்து ஒரு 2000 ரூபா 3000 ரூபா இல்லை 1000 ரூபாவோ 5000 ரூபாவோ கையில் நிற்கும் அப்படின்னு நினச்சி போடுறீங்க. ஆனால் உங்கள் கையிலேருந்து பணம் வந்து 6000 ரூபாவோ 7000 ரூபாவோ உங்கள் கையை விட்டு போகுது அப்படின்றது உங்களுக்கு தெரியல. அப்போ என்ன ஆகுது, ஒரு நாளைக்கு 7000 ரூபாவோ 8000 ரூபாவோ உங்களை விட்டு போகும்போது இன்றைக்கி வந்துடும், நாளைக்கு வந்துடும், நாளை மறுநாள் வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு எங்கேயாவது ஒரு வாட்டி நம்மள மாதிரி 4 டிஜிட் கணிப்பை பார்க்கும்போது சரி நம்ம வந்து 3 டிஜிட்டில் வின்னிங் வாங்க முடியாது, இந்த 4 டிஜிட் கணிப்பை பார்த்து வின்னிங் வாங்கிடலாம் அப்படின்ட்டு அப்போ வந்து ஃபாலோ பண்ணிவிட்டு அப்போ வரலன்னும் போது அங்கெல்லாம் போடாத கமெண்ட்டை வந்து இங்கே போடுறீங்க, வேஸ்ட்டு சேனலு, வேஸ்ட்டு, நல்லா இல்லை. ஏன்னா அதெல்லாமே உங்கள் உடம்புக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த நெகிழ்ச்சியான தருணங்கள் தான் நீங்கள் வந்து கமெண்டாக போடுறீங்க. ஏன்னா இத்தனை நாளாக வந்து எங்கெங்கேயோ போயிட்டு ஏதோ லாஸ் ஆகி வந்திருப்பீங்க. வந்துட்டு ஃபைனலாக ஒரு வீடியோ பார்க்கும்போது அந்த வீடியோவில் வரும்போது மனவிரக்தி ஆகி அந்த வீடியோக்கு கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் கமெண்டை போடுறீங்க, வரல, லாஸ் ஆயிடுச்சு, உங்களால் லாஸ் ஆயிடுச்சு, அவங்களால லாஸ் ஆயிடுச்சு, இவங்களால லாஸ் ஆயிடுச்சு. அதெல்லாம் தேவையே இல்லை. ஃபஸ்ட்டு லாஸ் ஏன் ஆகுறீங்க, அப்போ உங்ககிட்ட என்ன மிஸ்டேக் இருக்குது, எந்த மாதிரி நீங்கள் ஒரு கணிப்பை வந்து வேஸ்ட் பண்ணுறீங்க, பணத்தை வந்து வேஸ்ட் பண்ணுறீங்க, எந்த மாதிரி வந்து கணிப்பு இதுக்கப்புறம் எடுக்கணும் அப்படின்ற விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டு ப்ளே பண்ணுங்கன்றது. ஓகேங்களா? எப்போயுமே வந்து லாட்ரின்றது பற்றியும் ஒரு ரிஸ்கபிள் கேம் தான். ஓகேங்களா? ஒரு ரிஸ்க்கு தான். அப்போ அந்த ரிஸ்கில் நீங்கள் ஒரு டிக்கெட் செலெக்ஷன் பண்ணும்போது உங்களை நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணிக்கிங்கன்னு சொல்கிறேன். ஏதோ ஒன்று கண்ணை மூடிட்டு கையை வச்சு ஒரு டேபிளில் இருக்க டிக்கெட்டை எடுக்கிறத விட உங்களை நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணுங்கள். இப்படி தான் கணிப்பை அடிக்கிறாங்க, இப்படி தான் ரிசல்ட் வருது, நேற்று வந்து இப்படி தான் வந்தது, அதுக்கு முந்தின நாள் வியாழக்கிழமை இப்படி தான் வந்தது, புதன்கிழமை 50-50க்கு இப்படி தான் வந்தது, செவ்வாய்க்கிழமை எஸ்எஸ்க்கு வந்தது, திங்கக்கிழமை வின்வின் கம்பெனிக்கு இப்படி வந்தது, போன சனிக்கிழமை காருண்யாவுக்கு இந்த நம்பர் வந்திருக்கு, அதுக்கு முந்தின சனிக்கிழமை காருண்யாவுக்கு வந்திருக்கு. அந்த ரெண்டு நம்பரை ஒப்பிட்டு அதில் இருக்கிற நம்பரே கொடுக்குறாங்களா, இல்லை அந்த நம்பருக்கு ஒன்று ப்ளஸ் பண்ணி கொடுக்குறாங்களா, ஒன்று மைனஸ் பண்ணி கொடுக்குறாங்களா, சிம்பிளான கான்செப்டை ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கிட்டு கேமை ப்ளே பண்ணுங்கள். ஏன்னா நிறைய வந்து இங்கே நஷ்டப்படுறது தான் வந்து அதிகமாக இருக்குது. லாபத்தை பார்க்குறவங்க எங்கேயோ ஒரு பக்கம் விரல் விட்டு எண்ணக்கூடிய இடத்துல தான் அந்த லாபத்தை பார்க்கக்கூடியவங்க இருக்கிறாங்க. ஸோ நஷ்டத்தை அடையிறவங்க தான் எக்கச்சக்கமான பேர் இருக்காங்க. ஸோ அதனால் நீங்கள் நஷ்டம் அடையக்கூடாதுன்னா நல்லா அனலைஸ்ட் பண்ணுங்கள், ஒரு ஸ்டாட்டிக்ஸ் எடுங்க, ஸ்டாட்டிக்ஸ் எடுத்து அனலைஸ்ட் பண்ணுங்கள். அதாவது நான் இப்போ சொன்ன மாதிரி எக்ஸாம்பிள் நிறைய சொல்லறதா நிறைய சொல்லலாம். ஒரு 3 வாரம் ரிசல்ட் எடுத்துக்கோங்க. போன சனி, அதுக்கு முந்தின சனி, அந்த முந்தின சனிக்கும் முந்தின சனி எடுத்துக்கிட்டு ஃபஸ்ட்டு வந்து அப்பில் வருதா டவுனில் வருதா கண்டுபிடிங்க. இப்போ ஒரு டிஜிட் வந்து இப்போ 82 86 வந்திருக்கா. இப்போது வந்து அடுத்த ரிசல்ட் வந்து இதே வெள்ளிக்கிழமை நிர்மலுக்கு வந்து 82 ஆரம்பிக்குதா, 28 அப்படின்னு வந்ததுன்னா நான் உதாரணத்துக்கு சொல்கிறேன், அப்போ மைனஸில் போகுது. ஒரு வாட்டி பெரிய டிஜிட்டில் கொடுத்தா அடுத்த வாட்டி மைனஸில் போகுதா, இல்லை ஒரு வாட்டி ப்ளஸில் போனால் ஒரு வாட்டி மைனஸ், இந்த மாதிரிலாம் சின்ன சின்ன நுணுக்கங்களை தெரிஞ்சிட்டு நீங்கள் ப்ளே பண்ணுங்கள். அப்படியே சி போர்டு லைனை மட்டும் பாருங்கள். சி போர்டில் பெண்டிங்காக இருக்க நம்பரை விரட்ட வேண்டாம், விரட்டக்கூடாது. இதுதான் என்னோட ஒரு மெயின் செட் தாட்டு. ஓ, அதிகமாக ரிப்பீட்டட் ஆகுதா, அந்த நம்பரை கொஞ்சம் ஃபாலோ பண்ணுங்கள். இப்போது உதாரணத்துக்கு 2 வந்திருக்கா, 2 எத்தனை முறை வந்திருக்கு, சரி ரெண்டுத்தையே வைக்கலாம் அப்படின்ற மாதிரி 2 தான் நீங்கள் டார்கெட் பண்ணணும். பெண்டிங் நம்பரை டார்கெட் பண்ணணுமா, ரிப்பீட்டட் நம்பரை டார்கெட் பண்ணணுமா அப்படின்னு கேட்கும்போது என்னோடய சஜெக்ஷன் ரிப்பீட்டட் நம்பரை டார்கெட் பண்ணுறது ரொம்ப ரொம்ப சிறந்தது. ஸோ நம்ம இன்றைக்கியான கணிப்புக்குள்ளார போயிடலாம். 2021 ரொம்ப ஒரே நாளில் வந்து எல்லாத்தையும் வந்து புகட்ட முடியாது. நம்ம வந்து இது வந்து துணிப்பை கிடையாது, ஒரு பலூன் போல் தான். நிறைய லோட் பண்ணால் பலூன் வெடிச்சிடும். அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக லோட் பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக மாறுறதுக்கு பாருங்கள். கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் பண்ணக்கூடிய தவறுகள்லாம் திருத்துறதுக்கு பாருங்கள். ஏன்னா அந்த தவறுகள் திருத்தினா உங்கள் பணம் வந்து மிச்சமாகும். இதை வந்து உணர்ந்து யோசித்து செயல்பட்டால் கண்டிப்பாக வந்து நீங்கள் நிச்சயமாக ஒரு நாள், தினமும் சொல்ல முடியாது, ஒரு நாள் வெற்றி பெறலாம். உங்களோட கடனெல்லாம் நீங்கள் அடைக்கலாம். ஸோ அதுக்காக நீங்கள் தயாராகுங்க, ப்ரிப்பேர் பண்ணுங்கள். நிறைய சேட்ஸை பாருங்கள், அனலைஸ்ட் பண்ணுங்கள். தேவையில்லாமல் ஏதோ ஒரு வண்டி நம்பர், பைக் நம்பர், ராசி பலன் நம்பர், டேட் ஆஃப் பர்த்து இதெல்லாம் போட்டு நஷ்டப்படுறதை விட அனலைஸ்ட் பண்ணி சேட்டு வந்து டவுன்லோட் பண்ணிக்கிட்டு சேட்லேருந்து என்ன எடுக்கணுமோ அதை எடுத்து ப்ளே பண்ணிங்க. 2021 ரெண்டே ரெண்டு க்ளூ நம்பர் தான், ஓகேங்களா. இவ்வளோ நேரம் பேசுனதுமே வந்து உங்களுக்கு எக்ஸ்ப்ளனேஷன் கரெக்டாக கொடுக்கணும், நம்ம ஒரு கணிப்பு எடுக்கிறோன்னா கரெக்டாக கொடுக்கணும் அப்படின்றதுக்கு தான். இங்கே முதல் க்ளூ வந்து பார்த்திங்கன்னா இந்த ஃபுல் பேட்டர்னுமே நான் மார்க் பண்ணுறேன், ஏன்னா அதுக்கான காரணம் இருக்குது. முதல்ல வந்து 855, ஓகேங்களா. 855, அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா 82 86, ஓகேங்களா. 82 86, இந்த 855க்கு கீழே 82 86 நேற்று வந்த ஒரு 4 டிஜிட் நம்பர். இப்போ அடுத்தது இதுக்கு வந்து நம்ம வந்து பேட்டர்ன் நம்பர் எடுக்க போகிறது வந்து 766, ஓகேங்களா. 766 855 766, ஒன்று ப்ளஸ்ஸு 2 மைனஸு, ஓகேங்களா. அப்போது இதோட டவுன் பேட்டர்னில் என்ன வருது எக்ஸாக்டாக அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதே மாதிரி 6க்கு கீழே 379 நிறுத்தணும், ஓகேங்களா. 5 நம்பர் மார்க் பண்ணியிருக்கேன். 3079. இந்த 3079 எதை உணர்த்துது அப்படின்னு தெரியுமா? இன்றைக்கி டேட் வந்து 10 நாள் முடிஞ்சிருக்கு. அப்போ 1ஆம் தேதி கணிப்பு 524. அப்போது இன்றைக்கி அதை அப்படியே பவரில் கொடுக்கறதுக்கான பாசிபிலிட்டி கிட்டத்தட்ட ஒரு 80% இருக்குது. அதனால் இந்த ஒரு பர்டிகுலர் நம்பரை வந்து மைண்டில் வச்சுக்கிடுங்க. மெஜாரிட்டியாக வந்து இந்த ஒரு பர்டிகுலர் நம்பரை இன்றைக்கி துணிஞ்சு ட்ரை பண்ணி பார்க்கலாம், என்ன தான் நடக்குது அப்படின்னு பார்க்கலாம். ஸோ இது வந்து ஒரு மெஜாரிட்டி நம்பர்.
30 79. ஓகேங்களா? அடுத்தது 4 பேட்டர்ன் பாருங்களேன். மேலே இருக்கக்கூடிய டாப் க்ளூவில் ஒரு 4 இடம் வந்து மேட்ச் ஆகியிருக்கு. 65 85. ஓகேங்களா? 65 85. அப்போது இங்கே பார்த்தீங்கன்னா 55 86. நல்லா க்ளூ நம்பர் வந்து பக்காவாக மேட்ச் ஆகும். ஓகேங்களா? நான் வந்து க்ளூ நம்பர் இதெல்லாம் மேட்ச் ஆகிற மாதிரி இருந்தால் தான் வீடியோ வந்து எடுத்து போடணும்னு அப்படின்னு இருந்தேன். நல்லா பாருங்கள். 5க்கு 6, 5க்கு 5, 8க்கு 8, 6க்கு 5. ஒன்று ஏற்றம் ஒன்று இறக்கம். ஓகேங்களா? அது இல்லாமல் இது வந்து நல்ல ஒரு பேட்டர்னாக இருக்கும். ஸோ இதுலேயும் பார்த்திங்கன்னா அந்த 5 4 அப்படின்ற மாதிரி தான் நம்மளுக்கு ஆட்டத்துக்குள்ளே கொண்டு வர போகிறாங்க அப்படின்றது இது உணர்த்துது. ஸோ 1 5 0 4. அப்போ இங்கே சொன்னது வந்து 3 0 7 9, 3 0 7 9. இது ரெண்டுத்துக்கும் வந்து உங்களுக்கு உருவ ஒற்றுமை என்னன்னா ஒரே ஒரு விஷயந்தான், 5 4 0 9. இந்த ஏசியை மட்டும் பாருங்கள். ஏசி போர்டு வந்து நம்ம சொல்லலாம். D board, A board, B board, C board. அப்போ ஏசியை பாருங்களேன். ஏசி வந்து ஒரு இடத்துல வந்து 54. ஓகேங்களா? அடுத்த இடத்துல அது அப்படியே பவரில் 0 9ன்னு இருக்குது. அப்போ இடையில் இருக்கக்கூடிய இந்த 0 இந்த 7 தான் ரொட்டீனாக வந்து ட்ராவல் ஆக போகுது. ஸோ இதை நம்ம வந்து உல்ட்டாவாக மாற்றி கூட ட்ரை பண்ணலாம். ஓகேங்களா? 7 5 7 4 5 0 4. ஓகேங்களா? அடுத்தது 0 7 9 0 0 9 0 0 9. இது ரெண்டுத்தையும் வந்து நான் கம்பேர் பண்ணி நான் உங்களுக்கு போட்டிருக்கேன், மிக்ஸ்அப் பண்ணி போட்டிருக்கேன். ஸோ இருந்தாலும் இந்த ஒரு ஸ்பெஷலிட்டி இந்த பாக்ஸில் இருக்கக்கூடியது கொஞ்சம் இம்பார்ட்டண்ட்டாக எடுத்துக்கின்னு நம்ம வந்து ஃபஸ்ட்டு நாள் அப்படின்றதால இங்கே இருக்கக்கூடியதை இம்பார்ட்டன்ட் நம்ம கொடுத்துடலாம், நம்மளே கொடுக்கலாம். ஓகேங்களா? ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நம்மளே இம்பார்ட்டன்ட் கொடுத்து இங்கே இருக்கக்கூடியதெல்லாம் வந்து சும்மா சிம்பிளாக வந்து நம்ம இங்கே டைப் பண்ணிக்கலாம். அது வந்து 8 2 6 7. ஓகேங்களா? அது வந்து மேலே இருக்கிறது 8 2 6 7, 8 2 6 7. அடுத்தது 2 7 0 1. அடுத்தது அந்த 1 5 அது போட்டாச்சு. அடுத்து 9 7 7 9. ஓகேங்களா? அப்புறம் 50 52 ரெண்டுமே வந்து பொருத்தமாக வந்துடுச்சா இங்கே 50 52. அப்புறம் 55 12, 55 12. ஓகேங்களா? இது வந்து அடிஷ்னலாக எடுத்து கொடுக்கறது. ஸோ ஏபிவிசிஏசியில் வந்து ஸ்பெஷலாக நம்ம எடுத்து கொடுக்கறது வந்து 54 அங்கே சொல்லியாச்சு உங்களுக்கு. 54 79. அப்புறம் இதில் அதிகமாக ஒற்றுமையாக இருக்கிறது 0 2. ஸோ 0 2. அடுத்தது 0 0 4. ஓகேங்களா? இதை வந்து நீங்கள் நல்லா யூஸ் பண்ணிக்கிங்க. ஸோ இன்றைக்கான ஆல் போர்டு வந்து ரெண்டு பேட்டர்னுமே இருக்குது. அதனால் நான் வந்து 4 பேட்டர்னை கொடுக்குறேன். 4 அல்லது 9. ஓகேங்களா? 4 அல்லது 9, இல்லை 0 5 வந்து கொடுக்கலாம். இருந்தாலும் ரொம்ப மெஜாரிட்டிலாம் வந்து இருக்கிறது வந்து 4 தான் வந்து ரெண்டுத்துலேயும் இருக்குது. ஸோ அதனால் 4 வந்து டார்கெட் பண்ணுறேன். 4 இல்லாட்டி 9 இன்றைக்கி கேமுக்குள்ளே கண்டிப்பாக வரும். ஸோ நல்லதை மட்டுமே யோசிங்க, நல்லது நடக்கும். நான் எதனால் இத்தனை நாள் வீடியோ போடலை, என்ன ரீசன், என்ன ஒரு எனக்குள்ளே இருக்கக்கூடிய கவலைகள் அப்படின்றத நான் அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். ஓகேங்களா? அது வரைக்கும் இன்றைக்கி என்ன ரிசல்ட் கிடைக்க போகுது அப்படின்றத பொறுமையாக வெயிட் பண்ணி வாட்ச் பண்ணி பார்ப்போம். நன்றி, வணக்கம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பார்த்தசாரதி.